ஜிம்மில் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அப்படி இல்லாட்டி வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அதாவது செஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ செஸ்ட்டு ப்ரெஸ் பார்த்தோன்னா செஸ்ட்டு மசிலுக்கு. ஸோ அந்த செஸ்ட்டு மசிலுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா மொத்தம் மூணு செட்டு பண்ணுவீங்க. அப்படி இல்லாட்டி சில பேர் நாலு செட் அஞ்சு செட்டு கூட பண்ணுவாங்க. ஒரு செட்டுக்கு பார்த்தோன்னா வந்து ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ரெஸ்ட்டு விடணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் ஹெவியாக நிறைய ஹெவி ஒர்க் அவுட் போடுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ரெஸ்ட் விட்டுக்கணும். அதை விட்டுட்டு நிறைய பேர் பார்த்தோன்னா அந்த ரெஸ்டிங் டைமில் mobile phones one two minutes three மினிட்ஸ்லாம் பார்க்குறது வந்து கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப ஒஸ்ட்டு பிஹேவியர்னு தான் நான் சொல்லுவேன். ஜிம்மில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தோன்னா வந்து ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்த செட்டுக்கு நீங்கள் போகணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களோட மசில் க்ரோத்துன்றது நல்லா இருக்கும். உங்கள் மசிலோட என்டியூரன்ஸ், உங்கள் மசிலோட ஸ்ட்ரென்த்துன்றது நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதை விட்டுட்டு நீங்கள் ஃபோன் பார்க்குறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறது, ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வேணும்னா இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு ஒரு செட்டுக்கு வந்து ரெஸ்ட் விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே பார்த்தோன்னா ஹைப்பர் ட்ரோஃபி மசில் க்ரோத்துக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெஸ்டிங் பீரியட் பார்த்தோன்னா வந்து ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து ஜென்ரலாக நீங்கள் விட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு sufficient for promoting the muscle growth. So உங்கள் மசில் க்ரோத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறது சஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் ஒரு மசில் க்ரோத்துக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் விட்டால் போதும். அதுக்கு மேலே வந்து ரெஸ்ட்டு கண்டிப்பாக வந்து விடவே கூடாது. ஸோ அது பார்த்தோன்னா ஓவர் ரெஸ்டிங் டைமாக போயிடும். அடுத்தது muscle endurance for body building muscular endurance aim for thirty to forty five seconds. So thirty to forty five seconds தான் மசில் என்டூரன்ஸுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, மசில் என்டூரன்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா thirty to forty five seconds வந்து நீங்கள் வந்து செட்டுக்கு நடுவில் வந்து ரெஸ்ட் விட்டால் போதும். அதுக்கு மேலே வந்து ரெஸ்ட்டு வந்து விடக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை விட்டுட்டு நிறைய பேர் பார்த்தோன்னா ரொம்ப ஓவர் டைம் வந்து அதிகமாக வந்து ரெஸ்ட் விட்டுறாங்க. அப்படி வந்து ரெஸ்ட் விடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு செஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஒரு பெஞ்சு ப்ரெஸ் அப்படி இல்லாட்டி இன்க்ளைன் ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வேணால் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து உங்களால் முடியாத பட்சத்தில் அவ்வளோ வேணால் ரெஸ்ட் விட்டுக்கலாம். அப்படி பார்த்தோன்னா வந்து அந்த ஒர்க் அவுட்டுக்கு நடுவில் வேணால் ரெஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக விட்டுக்கலாம். ஸோ விட்டு விடக்கூடாது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு விடணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா விட்டுக்கலாம். மற்றபடி செட்டுக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரெஸ்ட்டு வந்து விடக்கூடாது. ஸோ அது பார்த்தோன்னா ஒரு ஒஸ்ட்டு பிஹேவியராக இருக்கும். அதனால் ம மறக்காமல் சீக்கிரமாக ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு சீக்கிரமாக உங்கள் டயட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மசில் க்ரோத்துமே சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.